சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் நிர்வாணமாக குளிக்கிறது சாஸ்திர விரோதம்னு சொல்கிறாங்க. அது உண்மையா?
ஆமாம் ஆமாம், ஒரு காலத்தில் அது சாஸ்திர விரோதம்தான். சாஸ்திரங்கள் அவுட் ஆஃப் டேட்டில் ஆகாது. மாற்ற முடியாதது வேதங்கள். வேதங்கள் அப்டேட் எல்லாம் பண்ணிக்கக்கூடாது. புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு அப்படிலாம் நம்மளாம் மாற்றிலாம் எழுதிக்க முடியாது. எழுதுனதுன்னு எழுதுகிறபடியாக தான் இருக்கும். அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ண முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணணும், முடியாததெல்லாம் விட்டுடணும். இதுதான் சாஸ்திரம். இப்போ ஆதியில் வந்து ஆரம்ப காலங்களில் முந்தையெல்லாம் முற்காலங்களில் இயற்கை நீர்வீழ்ச்சியிலிருந்து இயற்கை நீர்நிலைகளிலிருந்து தான் நம்ம ஒன்றா குளிக்க ஆரம்பித்தோம். வீட்டுக்குள்ளேயெல்லாம் நமக்கு வந்து நீர்நிலை, ஒவ்வொரு வீட்டுக்கும் கிணறு இப்படிலாம் கிடையாது. கிணறு எடுக்கிற அளவுக்கு வசதி இருக்காது. எல்லாம் ஊருக்கு ஒன்று பொது கிணறு இருக்கும், அது குடிக்கிறதுக்கு உபயோகப்படுத்துவாங்க. குளங்கள் இருக்கும், குளங்களுக்கு போவாங்க. ஏரி, குளம், கம்மா, ஆறு, நதி, இப்படி இந்த மாதிரியான இடங்களெல்லாம் குளிப்பாங்க. அதனால் இந்த முறை இருந்தது. அதாவது கங்கை நீர்நிலைகளுக்கெல்லாம் தாயானவள், தலைமை பீடாதிபதியானவள் கங்காதேவி. அவள் ஒரு பெண். அந்த பொது இடங்களில் இந்த மாதிரி நீர்நிலைகள்லாம் நீருக்கு அதிபதி வருண பகவான், நீர்நிலைகளுக்கு அதிபதி கங்காதேவி. அதாவது மழையாக இருக்கிற வரைக்கும் வருண பகவான் காரணமாக இருக்கார், காரணகர்த்தாக இருக்கார், கடவுளாக இருக்கிறார். அது பூமியை தொட்ட உடனே அது வந்து கங்காதேவி ஆயிடுது, கங்காதேவிக்கு சொந்தமாயிடுது. அதே போல் ஆகாய கங்கையும் இருக்கும். ஆகாயத்துலேருந்து வர்றது பட்டதான் அதுக்கு மட்டும் ஆகாய கங்கைன்னு சொல்லுவாங்க. வேறு எதுவும் ஆகாயத்துலேருந்து வராது, மழை தான் வரும். மழையெல்லாம் கங்கைன்னு சொல்கிறது இல்லை, மழையை வருண பகவான் தான் சொல்லுவோம். பூமியை தொட்டுடுச்சுன்னா அது கங்காதேவி ஆகிடும். எல்லார் நீர்நிலையும் யமுனா, கங்கை, பிரம்மபுத்திரா, காவேரி போன்ற அனைத்து நீர்நிலைகளுக்கும் பெண் பெயர்கள் தான் இருக்கும். ஆறுகளுக்கு, நதிகளுக்கெல்லாம். இந்த நதிகளுக்கெல்லாம் தலைவியாக இருக்கக்கூடியது கங்காதேவி தான். கங்கையில் குளிக்கிறது தான் பெரும் பாக்கியம், புண்ணியம், பாவம் போக்கும் அப்படிலாம் சொல்கிறோம். இந்த மாதிரி எந்த பொது இட நீர்நிலைகளிலும் குளிக்கும்போது.